அனைவருக்கும் வணக்கம். இது டிஆர்சியின் சங்கநாதம் முன்னூத்தி அறுபது டிகிரி அலசல். பல விவாத மேடைகளில் கூறப்படும் பொய்களை உடைத்து உண்மைகளை உரக்கச் சொல்லும் நிகழ்ச்சி இது. நான் யாமினி, என்னுடன் இன்று இணைந்திருக்கிறார் திரு வாசுதேவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் யாமினி, சொல்லுங்க.
வணக்கம் சார். இன்றைய தலைப்பு, பிரதமர் மாநிலங்களிடையே மோதலை தூண்டுகிறார், சர்ச்சைக்கு உள்ளாக்கும் மோடியின் பேச்சு. இந்த தலைப்புல பல கேள்விகள் இருக்கு. இதில் முதல் கேள்வி, பிரதமர் தன் சாதனைகளாக கூற எனவே வடநாட்டில் சென்று தென்னாட்டினை இழிவாக பேசுகிறார். தெற்கு வடக்கு இரண்டுக்குமே அவர்தான் பிரதமர் என்பதை மறந்து விடுகிறார்.
பிரதமருக்கு சொல்றதுக்கு சாதனைகளே இல்லைங்கிறது ரொம்ப விந்தையா இருக்கு. ஒரு வருஷத்துக்கு மேலாகவே அவங்களுடைய சாதனைகளை மட்டும்தான் அவங்க எல்லா வலைதளங்கள்லையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பிரிண்ட் மீடியா, எலக்ட்ரானிக் மீடியாலெல்லாம். இப்போ சமீபத்துல கூட எலெக்ஷனுக்கு ஒரு பத்து நாள் ஒரு வாரம் முன்னால பத்து லட்சத்தி முப்பதாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள வளர்ச்சி திட்டங்கள் தமிழ்நாட்டில் கடந்த பத்து வருடங்களாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன அப்படின்ட்டு ஒரு தொடர்ச்சியா அட்வர்டைஸ்மெண்ட் போட்டிருந்தாங்க. அதை கூட யாருமே பார்க்கலையாங்கிறது தெரியல. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் வந்து தென்னாட்டுக்கும் அவர்தான் பிரதமர் என்பதை இதைவிட உறுதி செய்ய இதைவிட வேற எதுவும் சான்றே இல்லை. ஓகே,
பெர்ஃபெக்ட் சார். இரண்டாம் கேள்வி, வட நாட்டிலிருந்து எவ்வளவு பேர் வந்தாலும் அவர்களை நாம் கண்ணியமாக நடத்துகிறோம். யாராவது இழிவாக பேசியுள்ளாரா?
சூப்பர். வடநாட்டு மக்களை இழிவாக பேசுவதில் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் நம்ம இந்தியாவிலேயே. பீடாவாயன் அப்படின்ட்டு யார் சொன்னாங்க? பீகார் உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு கக்கூஸ் கழுக வருகிறார்கள் அப்படின்ட்டு தயாநிதி மாறன் சொன்னாரா இல்லையா? நம்ம ஆளுநரை கூட அவர்கள் விட்டு வைக்கவில்லையே. சாதாரண தொழிலாளர்களை விட்டுடுங்க, ஆளுநர் கூட பீகார்ல வேலை கிடைக்கலங்கிறதுனால தான் இங்க வந்து வேலை செய்யறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு எம்பி பாராளுமன்றத்துல எல்லா எம்பிக்களும் இருக்கிற ஒரு சபையில எல்லாரையும் வச்சுக்கிட்டு சொல்றாரு கோமூத்திர மாநிலங்கள் அப்படின்னாரு. இது வந்து இழிவான பேச்சு இல்லையா? விடுங்க, இதுக்கெல்லாம் வந்து ப்ரூஃபே தேவையில்லை. Thank you.
அடுத்த கேள்வி சார், ஒவ்வொரு தேர்தல் கட்டத்திற்கும் மாற்றி மாற்றி பேசுகிற மோடியின் இரட்டை நாக்கு பிரிவினையை உண்டாக்குகிறதா?
இல்ல, மோடியின் இரட்டை நாக்கு அதெல்லாம் ரொம்ப இதுவா பேசக்கூடாது. ஏன்னா அவர் மாற்றி மாற்றி பேசுறாரு, அவ்வளவுதான். ஏன்னா இவங்க தானே எடுத்து கொடுக்குறாங்க. மேட்ரை எடுத்து கொடுக்கறது, விஷயத்தை எடுத்து கொடுக்கறது காங்கிரஸ் கட்சி, டிஎம்கே, அவங்களுடைய மற்ற கூட்டணி கட்சிகள் தானே. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி தானே பிரதமர் பதில் சொல்லுவாரு. அவர் எங்க மாற்றி மாற்றி பேசுறாரு? ஒரு விஷயம் யாமினி, மாற்றி மாற்றி பேசுவது தவறல்ல, ஏமாற்றி பேசுவதுதான் தவறு. ஓகே,
சிறப்பு சார். அடுத்த கேள்வி, பெண்களுக்கு இலவச பஸ் விடுவதால் சென்னையில் மெட்ரோ ரயில் பயணிகள் எண்ணிக்கை குறையவில்லை. உங்கள் கருத்து சார்?
இல்ல, ஓகே, நீங்க மெட்ரோ ரயில் பத்தி பேசுனீங்கன்னு சொன்னா நான் வந்து எலக்ட்ரிக் ட்ரெயின் பத்தி பேசுவேன். எலக்ட்ரிக் ட்ரெயின்ல சென்னையில ஒரு மூலையிலேருந்து அடுத்த மூலைக்கு போறதுக்கு அஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு. ஆனா பேருந்துக்கு நீங்க அதே டிஸ்டன்ஸுக்கு இருபது ரூபா கொடுக்கணும். இதே லாஜிக் தான் மெட்ரோவிலையும் இருக்கும், இதே லாஜிக் தான் ஹைதராபாத் மெட்ரோவிலையும் இருக்கும். அதே ஹைதராபாத் மெட்ரோல என்ன தாக்கம் இருந்ததோ அதே தாக்கம் தான் இங்கேயும் இருக்க போகிறது அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. கண்டிப்பா அதான் ஆக போறது.
அடுத்த கேள்வி, ஒரு மாநிலத்தில் போய் தென்னிந்திய அரசியல்வாதிகள் உங்களை பற்றி கேவலமாக பேசுகிறார்கள் என்று பிரதமர் கூறலாமா? சரியா தவறா?
ஒரு வட மாநிலங்கள்ல போயிட்டு அவர் தென்னிந்திய தலைவர் அரசியல் தலைவர்கள் இப்படி உங்களை பத்தி தவறா பேசுறாங்கன்னு அவர் சொல்றாரு. இதுல பொய் என்ன இருக்கு? இவங்க பேசினதை தானே அங்க சொல்றாங்க. அரசியல் செய்யும் போது உங்களை பற்றி தென்னிந்திய தலைவர்களுக்கு இது போன்றதான் அபிப்பிராயம் இருக்கிறது என்பதை அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். இதில் என்ன தவறு இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. அது உண்மைதான்.
சிறப்பு. எம்பி செந்தில்குமார், தயாநிதி மாறன் ஆகியோர் பேசுவதை பிரதமர் பேச்சுடன் ஒப்பிடக்கூடாது. அவர்கள் மாஸ் லீடர்ஸ் அல்ல. அவர்கள் பேசியது உண்மையாகவே இருந்தாலும் அதை பிரதமர் சுட்டி காட்டி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி. செந்தில்குமார், தயாநிதி மாறன் எல்லாம் வந்து மாஸ் லீடர்ல இவங்களே ஒத்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லது. ஓகே, ஒரு மாஸ் லீடர் பேசினது நம்ம எடுத்துக்கலாமா? அப்போ உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ன பேசினாரு? சனாதனம் என்பது கொசு டெங்கு போன்று ஒழிக்கப்பட வேண்டியது அப்படின்னாரு. நம்ம அதை எடுத்துட்டு பேசுவோம், அவ்வளவுதானே. பிரதமர் பேசுறதுக்கும் ஓகே, பிரதமரோட அதை ஒப்பிட முடியலன்னு சொன்னா இதை நாம பிரதமர் பேச்சோட ஒப்பிட்டு பார்க்கலாம். இவர் பேசுறது கரெக்டா? அதுதான் கொஸ்டின். Thank you.
அருமை சார், விறுவிறுன்னு ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. இப்போ வந்து விரிவான பதில்களை நான் எதிர்பார்க்கிறேன். முதல் கேள்வி, நூத்தி இருபத்தி ஐந்து இடங்களில் காங்கிரஸ் கட்சி வென்றால் எதிர்கட்சி கூட்டணி அரசு அமையும் என்று ரேவந்த் ரெட்டி சொல்வது சாத்தியமா?
ஓ, நீங்க சொல்றது ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா முதலமைச்சர் சொன்னதை நீங்க சொல்றீங்க. ஓகே, இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக அவர் சொன்னதாகத்தான் நான் பார்க்கிறேன். இதுல வந்து பெரிய உண்மை இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா எங்கிருந்து இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இடங்கள் காங்கிரசுக்கு கிடைக்க போகின்றன அப்படிங்கிறது அவரும் சொல்லல, ஊடகவியலாளர்கள் சொல்லல, கருத்து கணிப்புகளும் சொல்லவில்லை. அதாவது எலெக்ஷன் ஆரம்பிக்கிற வரைக்கும் மார்ச் மாசம் இருபதாம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு வந்து நூத்தி இருபத்தஞ்சு இடங்கள் கிடைக்கணும்னு எந்த கருத்து கணிப்பும் சொல்லல. இப்போ இந்த இடைப்பட்ட காலத்துல இந்த ஒன்றரை மாசத்துல அவங்க என்ன அப்படி சாதிச்சு கிழிச்சிட்டாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு இடங்கள் கிடைக்க போகுது. இது ஒரு விஷயம்.
மோடி எதிர்ப்பு அலைங்கிறது அப்பவும் இருக்கல, இப்பவும் இருக்கல. அப்புறம் இவங்களுக்கு எங்கேருந்து அது கிடைக்கும்? அதே மாதிரி காங்கிரசுக்கான ஒரு ஆதரவு அலை அப்படின்ட்டு நாம எங்கேயுமே பார்க்கல, யாருமே சொல்லல. வெளிநாட்டு ஊடகங்கள் கூட அதை பத்தி சொல்லல. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எங்க கிடைக்கும்? ஓகே, அப்படியே நம்ம வச்சுக்குவோம். அவர் ரேவந்த் ரெட்டி சொல்றாரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்தால் அப்படிங்கிறாரு. இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் நிறைய இருக்கு அதுல, கிடைத்தால் பல நிபந்தனைகள். அப்படியே அந்த நிபந்தனைகள் எல்லாம் நிறைவேறி அவருக்கு கிடைச்சதுன்னே வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன ஆகும்? யாரு ஃபர்ஸ்ட் ஆட்சியை அமைக்க போறாங்க? ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க? மிகப்பெரிய, அதாவது மிக அதிக வா இடங்களை வெற்றி இடங்களில் வெற்றி பெற்ற கட்சியை ஆளுநர் அல்லது குடியரசுத் தலைவர் அழைப்பார். ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும் தெரியுமா? அந்த சமயத்துல சப்போஸ் பாரதிய ஜனதா கட்சி இவர்கள் சொல்வது போல இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிடைக்கவில்லை என்றால், அப்பொழுது கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் முதல் வாய்ப்பு அரசு அமைப்பதற்கு. உடனே எல்லாரும் அந்த பக்கம் போயிடுவாங்க. இதுதான் நார்மல். எப்படி குயின் பீக் பின்னால மற்ற பீஸ் எல்லாம் போறதோ அதே மாதிரி அவங்க போயிடுவாங்க. இது ஒரு பாசிபிலிட்டி. ரெண்டாவது பாசிபிலிட்டி நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். எப்படின்னு கேட்டா, நூத்தி இருபத்தஞ்சு காங்கிரஸுக்கு சொல்லிட்டோம், ஓகே, அவர் சொன்னது நடந்து கொடுத்துனே வச்சுக்கலாம். பாக்கி கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்துதான் ஆட்சி அமைக்க முடியும். ஏன்னா நூத்தி இருபத்தஞ்சு வச்சுட்டு ஆட்சி அமைக்க முடியாது. பாக்கி கூட்டணிகள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க? தமிழ்நாட்டிலேருந்து ஆரம்பிக்கலாம். டிஎம்கே இருக்கு, அதுக்கப்புறமா உங்களுக்கு பக்கத்துல கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்கு, மகாராஷ்டிரால என்சிபி இருக்கு, சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரிவு அது இருக்குது, அதுக்கப்புறமா டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி இருக்கு, ஆஹ் உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி கட்சி இருக்கு, அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜ் கட்சி இவங்க கூட்டணியில இல்லை, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். ராஷ்டிரிய ஜனதா தள் இருக்கு பீகார்ல, ஜனதா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அப்படிங்கிறது ஜார்க்கண்ட்ல இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ். இந்த கூட்டணியில் இருக்கிறதா இல்லையா என்று இவர்களுக்கு இன்னும் தெரியவில்லை. ஆனால் எனக்கு தெரியும், நேற்று வரைக்கும் அவர்கள் இந்த கூட்டணியில் இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களை எடுத்துக்க முடியாது. ஓகே, அவங்களையும் கூட்டணியிலே வச்சுக்குவோம். எல்லாருக்கும் பத்து பத்து கொடுங்க, டிஎம்கேக்கு இன்னொரு பத்து அடிஷனலா கொடுங்க, டிஎம்கே இருபது ஜெயிக்கிறேன்னு வச்சுக்குவோம். அதே மாதிரி ஆஹ் திரிணாமுல் காங்கிரஸ் இருபத்தஞ்சு ஜெயிக்கிறதுன்னு வச்சுக்குவோம். இது எல்லாத்தையும் இங்க கூட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து நூத்தி பத்து நூத்தி பதினஞ்சு கிடைக்கும். நூத்தி பதினஞ்சு பிளஸ் நீங்க சொன்னீங்க காங்கிரஸ் கட்சிக்கு நூத்தி இருபத்தஞ்சு கிடைக்கும் அப்படின்னுட்டு, அதை அப்படியே அசியூம் பண்ணிட்டோம்னா நூத்தி நாற்பது சீட் ஆச்சு. பாக்கி எங்க போகும்? அப்போ கூட உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு கம்மி. அதாவது மினிமம் உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ ஆட்சி அமைப்பதற்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டுல இவ்வளவு கம்மி ஆயிடுறது. இது ஒரு விஷயம். அந்த சமயத்துல இந்த இண்டி கூட்டணி, அதாவது எதிர்கட்சிகள் அமைத்துள்ள இந்த இண்டி கூட்டணிக்குள் இல்லாத சில கட்சிகள், பகுஜன் சமாஜ் கட்சி, ஆஹ் இவர் பிஆர்எஸ் பாரதிய ராஷ்டிரிய தெலுங்கானா ராஷ்டிர சமிதியின் முதல்ல இருந்தது இல்லையா அது, அதே மாதிரி ஜெகன்மோகனுடைய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், இவங்கெல்லாம் கூட சேர்ந்துக்கிறாங்க அப்படின்னு நீங்க வச்சுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இவரோடது பிஜு பட்நாயக்கோட மகன் நவீன் பட்நாயக்கனுடைய கட்சி எல்லாமே சேர்ந்தாலும் கூட எல்லாம் அஞ்சு அஞ்சு போட்டா கூட இருபது தான் கிடைக்கும். ஆனா மோஸ்ட் ஆஃப் these பீப்புள்னோ இவங்கெல்லாம் யாருமே காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சு ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு கிச்சடி அரசாங்கம் அமைப்பதற்கு அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அதனால நீங்க எப்படி பாத்தீங்கன்னு சொன்னாலும் நூத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ஒண்ணு கிடைக்க போறது இல்லை. ரெண்டாவது அப்படியே கிடைச்சாலும் கூட இண்டி கூட்டணி கட்சிகள், ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்குள்ள பயங்கரமான இழுபறி இருக்கு. ஒரு வேளையை கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு கிடைத்து விட்டால் இன்னும் அவங்க அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய போட்டா போட்டி ஏற்படும், உட்கு பூசல்கள் ஏற்படும். அதனால் அவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய இறுதி கருத்து. நன்றி.
தெளிவான பதில். இறுதி கேள்வி சார், ஆம் ஆத்மி கட்சி மக்களவை எம்பி சுவாதி மலிவால் மீது தாக்குதல், இதன் பின்னணி என்ன?
ஆம் ஆத்மி கட்சியினுடைய பாராளுமன்ற மக்களவை எம்பி சுவாதி மாலிவால், அவருக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா நட்பு உண்டு. அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ஒரு என்ஜிஓ ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, பரிவர்த்தன் அப்படின்னுட்டு. ரெண்டாயிரத்தி எட்டுல அவங்க இந்த இந்தியா எகென்ஸ்ட் கரப்ஷன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஆரம்பிச்ச போது கூட அந்த அம்மா அவங்க கூட தான் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர்ல எலெக்ஷன் நடந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரிலையும் எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த எலெக்ஷன்ல எழுபதுல அறுபத்தி ஏழு இடங்களை வாங்கி ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில ஆட்சி அமைச்சிடுறாங்க. ஆஹ் இவங்களுடைய க அந்த காங்கிரஸ் கட்சி தோத்து போயிட்டு இருந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு கூட ஒன்றும் கிடைக்கல. அப்போ அப்போலேருந்து கூட இவங்க அவங்க கூடயே இருக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் இந்த பெண்மணிய மகளிர் ஆணையத்தினுடைய தலைவராக அரவிந்த் கெஜ்ரிவால் நியமிக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய போஸ்ட், ரொம்ப கௌரவமான போஸ்ட், ரொம்ப பெருமைப்பட வேண்டிய போஸ்ட். அப்பேற்பட்ட ஒரு போஸ்டுக்கு இந்த பெண்மணி வந்து சேர்ந்துடுறாங்க. ரொம்ப எஃபெக்டிவா வேலை தான் பண்ணிருக்காங்க, தான் ஒத்துக்கிறேன், ரைட்டு. இப்போ இதுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட பத்து வருஷம் கழிச்சு இந்த அம்மாவுக்கு எம்பி போஸ்ட் கிடைக்குது. ராஜ்யசபா எம்பி போஸ்ட் கொடுத்துடுறாங்க. ஒரு மாசம் தான் ஆயிருக்கு. ஆனா இதுல ப்ராப்ளம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா, இந்த சாராய ஊழல் விவகாரத்துல அரவிந்த் கெஜ்ரிவால அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணின உடனே அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ண உடனே இவர் என்ன பண்றாரு, பெயில் வாங்குறதுக்கு ரொம்ப முயற்சி பண்றாரு. பெயில் வாங்கி கொடுக்கறதுக்கு அபிஷேக் மனு சிங்வி அப்படின்ட்டு ஒரு மிகச்சிறந்த பிரபலமான காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த அட்வொகேட்டு இதுல இதுல அவருக்கு உதவி பண்றாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அவர் உதவி பண்ண உடனே அவருக்கு கிடைச்சிடுறது பெயில். பெயிலுக்கு நான் தான் உனக்கு பெயில் வாங்கி கொடுத்தேனே, நீ எனக்கு ராஜ்யசபா எம்பி போஸ்ட் கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதோ அவங்களுக்குள்ள ஏதாவது நடந்திருக்கலாம், இதுக்கு முன்னாலே கூட பேசி இருந்திருக்கலாம், சம்திங் இருந்திருக்கலாம், தெரியாது. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்றாரு, இந்த சுவாதி மாலிவாலை கூப்பிட்டு நீ அதை ரிசைன் பண்ணிடு உன்னுடைய பதவியை, நான் இது நான் இந்த பதவியை அபிஷேக் மனு சிங்வி நம்ம வக்கீலுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது இந்த அம்மாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதாவது இருக்கலாம், அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இவர் என்னோட நண்பர் தானே, சுவாதி மாலிவால் என்ப என்னுடைய நண்பர் தானே அப்படிங்கிறதுனால அந்த நட்பு நட்பை பயன்படுத்தி கொண்டு அவரிடம் கொஞ்சம் லிபர்ட்டி எடுத்துக்கொண்டு உரிமையோடு அவர் கேட்டிருக்கலாம். ஆனா இது அவங்களுக்கு பிடிக்கல. இந்த மீன் டைம் என்ன ஆயிட்டு இருக்கு, ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவால் ரிலீஸ் ஆகி வெளியில வந்தது அப்புறமா அவர் வீட்டுல இருக்கும்போது இவங்க போயிருக்கிறாங்க. போன இடத்துல என்ன இருக்கு, இந்த வைபவ் குமார் அப்படின்ட்டு ஒருத்தர், இவர் தான் இப்போ வந்து villain, villain of the piece. Vaibhav Kumar வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கூடவே இருக்கிறவர். அவரு எல்லாம் அதாவது கோ டு மேன் அப்படிம்பாங்க பாருங்க, எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாரு. கக்கூஸ் கழுவுறதுலேருந்து, பேனர் ஓட்டுறதுலேருந்து, மீட்டிங் அரேஞ்ச் பண்றதுலேருந்து, பிபிபி பண்றதுலேருந்து, பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் பண்றதுலேருந்து எல்லா வேலையும் அவர் பண்ணிட்டு இருப்பார். அப்பேற்பட்ட ஒரு ஆள். அவர் நல்லா பாக்குறதுக்கு நல்லா கரடு முரடா வேற இருப்பாரு. யாரு அதாவது ஊடகங்கள் என்ன சொல்றது அப்படின்னா, இது செய்தி வந்ததுதான், அதனால நம்ம இதை பத்தி பேசுறது தப்பு கிடையாது. அரவிந்த் கெஜ்ரிவால் மனைவி இவரை தாக்கும்படி வைபவ் குமாருக்கு சொல்லி அதனால் வைபவ் குமார் இவரை தாக்குகிறார். இதை வந்து கேப்சர் பண்ணிடுறாங்க சிசிடிவில. சிசிடிவி ஆட்டோமேட்டிக்கா கேப்சர் பண்ணிட்டு உடனே இந்த அம்மா வெளியில வந்து ரொம்ப சொல்றாங்க, இந்த மாதிரி என்னை என்னை தாக்கினார்கள், அதாக்கு இதாக்குன்ட்டு. அதாவது ஒரு எம்பி ஒரு எம்பியை நீங்க வந்து வச்சு தாக்குறீங்கன்னு சொன்னா நீங்க பெண்ணுரிமையெல்லாம் பத்தி பேசுறதுக்கு அருகதையற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரிதான் ஆகுறது. இது வந்து நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தின உடனே என்னாச்சு, சஞ்சய் சிங் அப்படிங்கிறவர், அதாவது அவரும் ஒரு ஆம் ஆத்மி கட்சி சீனியர் லீடர் தான், அவர் வந்து இது ஒத்துக்கிறாரு, ஆமா இது மாதிரி ஆட்சி அப்படின்ட்டு. அப்படியும் கூட வைபவ் குமாரை பத்தி யாருமே பேசுறது இல்லை, அரவிந்த் கெஜ்ரிவால் கூட இதை பத்தி ஒன்றும் பேசுறது இல்லை. அட்லீஸ்ட் ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கட்சி தலைவர். அரவி ஆம் ஆத்மி கட்சி ஒரு சாதாரண மாநில கட்சி அல்ல, தேசிய கட்சி. தேசிய கட்சி தலைவர் பிரச்சாரத்திற்கு போக வேண்டும் என்று உச்ச நீதிமன்றமே அவருக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது. அப்போ அப்பேற்பட்ட ஒரு அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பத்தி பேசணுமா வேண்டாமா? இன்னைக்கு வரைக்கும் அவர் பேசவே இல்லை. தடை என்ன விதித்திருக்கிறது உச்ச நீதிமன்றம்? நீங்க வந்து எலெக்ஷன்ல இந்த சாராய ஊழல் பத்தி பேசக்கூடாது, நான் குற்றமற்றவன்கிறதெல்லாம் பேசக்கூடாது, அரசாங்கம் நிர்வாகம் பற்றியெல்லாம் பேசக்கூடாது. இதை பத்தி பேசுறதுக்கு தடை இல்லை மிஸ்டர் அரவிந்த் கெஜ்ரிவால், நீங்க தாராளமா உங்களுடைய ஒப்பீனியனை சொல்லித்தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பத்திரிகைகள்லாம் எழுத ஆரம்பிச்சாங்க. இன்னும் அவர் ஏன் வாய் துறக்கலை அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த இந்த வைபவ் குமார் இருக்கார் பாருங்க, ஒரு சாதாரண ஆள் ஆளா இருக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா அவருக்கு சாராய ஊழல் விவகார ரகசியங்கள் பல விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் அவரை தனக்கு தன் தன் கூடவே வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சில வதந்திகள்லாம் வருது. இது எவ்வளவு உண்மை அப்படிங்கிறது தெரியல. கடைசியா ஒரே ஒரு பஞ்சு சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். சிசிடிவி கேமரால இந்த சுவாதி மாலிவால விப வைபவ் குமார் அடிக்கிறது பதிவாயிருக்கு. நீங்க அதை நீக்கிட்டீங்க, ரிமூவ் பண்ணிட்டீங்க. ஆனா மதர் போர்டுல அதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது கூட முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரியான அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தெரியவில்லையா? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. இன்னைக்கு வைபவ் குமார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, கைது கைதாகி இருக்கிறார். தீவிர விசாரணை நடக்க நடக்க போகிறது. இனிமேல் ஆம் ஆத்மி கட்சிக்கு என்னாக போகிறது என்பது யாராலும் கூற முடியாது. நன்றி.
சிறப்பு சார், ரொம்ப தெள்ள தெளிவா பதில் சொன்னீங்க, அழகா விளக்கம் கொடுத்தீங்க. மிக்க நன்றி உங்க டைம்க்கு. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார்.
கண்டிப்பா, thank you. நள்ளிரவு.